பயங்கர ஹியூஜ் கிரவுண்டுங்க. அதை பார்த்து தான் நீங்கள் நாளைக்கு டிவியில் பார்த்தா பார்த்து ரசிக்க தான் போகிறீங்க. அந்த பேர்ட்ஸ் ஐ வியூ, அந்த இந்த கேமரா, அது இதெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கு அப்பாற்பட்ட அந்த ஒரு நாய்ஸியாக இருக்கும். பிளேயர்ஸோட ரியல் ஃபோக்கஸ் என்னென்னா, அதை அந்த நாய்ஸ் இருக்குது பாருங்கள், உள்ளே இருக்கிறவனுக்கே கேட்கும் அந்த மாதிரி நாய்ஸு. அதை ஷட் அவுட் பண்ணும். வெளி நாய்ஸை ஷட் அவுட் பண்ணி வர பாலை பார்த்து ஆடணுன்றது தான் சேலஞ்சு. நார்மலாக பார்த்தீங்கன்னா Melbourne கொஞ்சம் டொசைலாக ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த வாட்டி நிறைய பேச்சு இருக்குது, கொஞ்சம் பேசியாக ஃபயரியாக இருக்கும், நல்ல பவுன்ஸ் கேரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பேட்டிங் பேரடைஸ்னு கிடையாது. ஏன்னா அந்த டால் ஃபாஸ்ட் பவுலர்ஸு நம்ம பேசின மாதிரி அந்த நியூ பாலுக்கு அந்த மிடில் ஆர்டர் எக்ஸ்போஸ் ஆகிட்டானே கொஞ்சம் ரணகலமாக ஆகிடுது ஸ்கோர் கார்டு. ஸோ அது ஒரு தேர்ட்டி ஓவர்ஸ் ரொம்ப கிரிட்டிக்கல். எனக்கு என்னவோ தோன்றுறது விராட் Kohli யும் ஒரு டியூ ஃபார் அ பிக் இன்னிங்ஸ்ன்ற மாதிரி எனக்கு தோன்றுறது. டெஃபினட்டாக எனக்கு என்ன உள்ள ஒரு ஒரு சின்ன வாய்ஸ் சொல்றது விராட் Kohli யோட கேமாக கூட இருக்கலாம். இது டெஃபினட்டாக இன்னொரு செஞ்சுரி டியூன்னு கூட எனக்கு தோன்றுறது விராட் Kohli. நிதிஷ்குமார் ரெட்டியை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு சுந்தர் எடுத்துன்னு வருவாங்களா, ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேனு. ஸோ ஆறு பேர் அடிக்காத ரன் எதுக்கு ஏழாவது பேட்ஸ்மேன்ட்டு ரன் எதிர்பார்க்குறீங்கன்ற மாதிரி ஒரு தியரி இருக்கு. ரெட்டிக்கு பதிலாக சுந்தர் வரப்போறாரா, இல்லைன்னா சிராஜை உக்காத்தி வச்சுட்டு ரெட்டியை ரீட்டைன் பண்ணிட்டு வாஷி வரப்போறாரா, இந்த சில பல சேஞ்சஸ் வரப்போறதா என்னன்றது எது எதுவாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் பேட்டிங் பண்ணணும். கான்ஸ்டஸ்ன்றவர் நைன்டீன் இயர் ஓல்டு, நல்ல ஒரு நேம். எல்லாரும் சொல்றாங்க ப்ரெஸ் ரிப்போர்ட்ஸ் படி nineteen year old with head of a thirty year old அப்படின்றாங்க. அவ்வளோ மெச்சோரா அவர் சவுண்ட் பைட்ஸு பேசுறது, அந்த ஒரு அந்த பிஞ்சிலேயே பழுத்தாருன்ற மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்குன்ற மாதிரி எல்லாம் நிர்ணயிச்சிருக்காங்க.
இப்போ இந்தியாவுக்கு இந்த Melbourne பிட்ச்ல பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வின்னிங்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவுக்கு டைனியஸ்ட் எட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா
டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணணும், பேட்டிங்கா பவுலிங்கா?
நான் நினைக்கிறேன் பேட்டிங் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் டெஃபினட்டா.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஃபோர்த்து டெஸ்ட் வந்து ரொம்ப பரபரப்பாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒன்று ஒன்றுங்கிற இடத்துல வந்து ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் சமனாக இருக்காங்க. இப்போ இந்த Melbourne டெஸ்ட்ல வந்து யாரு வந்து ஆதிக்கம் செலுத்த போறா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இந்த Melbourne கிரவுண்ட்ல வந்து இந்தியா தோத்ததே கிடையாது. இந்த கிரவுண்டு இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல சவாலா இருக்குங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
ஃபர்ஸ்ட் இந்த Melbourne பிச்சை பற்றி உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி Boxing Day Test அப்படின்னா என்ன சார்? இதை ஏன் அப்படி அழைக்கிறாங்க?
இது எப்பவுமே ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் அப்படின்றது வந்து எந்த டேர்ம்லேருந்து யூஸ் பண்ணான்னா எல்லாருமே நம்ம பாக்ஸிங்கு அந்த மேட்ச்சு அந்த மாதிரின்ற மாதிரி எல்லாம் ஒரு மிஸ்டேக் அண்ட் இம்ப்ரெஷன் இருக்குது. ஆக்சுவலாக கிறிஸ்மஸில் வந்து எல்லாம் என்ன ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் க்ரீட் பண்ணுறது எல்லாம் என்னென்னா ஒரு பாக்ஸ் ஆஃப் கிஃப்ட்டு கொடுப்பாங்க எல்லாருக்கும், பிடிச்சவங்களுக்கு, விரும்பினவங்களுக்குலாம். நம்ம ஊரில் தீபாவளி அந்த மாதிரி ஒரு பெரிய huge festival Christmas of course சொல்லணும்னு தேவையில்லை. அவங்க ஆஸ்திரேலியன்ஸ் அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த பாக்ஸ்குள்ளே என்ன கிஃப்ட் இருக்குன்றது சொல்கிறது இல்லை, யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்குறான்ற மாதிரி அது ஒரு பெரிய ஃபீலிங் அது. ஸோ அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுவாங்க, மறுநாள் தான் அன்பாக்ஸ் பண்ணுவாங்க. Christmas twenty fifth twenty sixth தான் அன்பாக்ஸ் பண்ணுவாங்க. அதை ரிமூவ் பண்ணி பார்க்குறது அந்த பாக்ஸிங் அன்பாக்சிங் அது மாதிரி அந்த டேர்ம் அப்படியே ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்திருக்கு. அதுதான் அந்த ஆரிஜின்ஸ். ஜென்ரலாகவே கலோக்கியலாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸு, இங்கிலீஷ்மேன்லாம், வெள்ளைக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க, he is not in my Christmas card greeting list அப்படின்னுவான். ஜென்ரலாக யாருக்கு ரொம்ப மனசில் இடம் பிடிச்சாங்களோ அவனுக்கு தான் அந்த க்ரீட்டிங்ஸு கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி. ஸோ அதை மாதிரி ஒரு அந்த கிஃப்டெல்லாம் கொடுக்குறது, விரும்பினது யாருக்கு ரெசிபியண்ட்டுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து கொடுப்பாங்க. அதை வந்து அந்த பாக்ஸை வந்து அதை அன்டை பண்ணி ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக அதை ரிமூவ், அது ஒரு பெரிய செரிமனி மாதிரி ஃபேமிலிக்குள்ளே நடக்கும் எல்லாம். அந்த ஆமாம், வெளில ஃபேன்சி ட்ரெஸ்லாம் போட்டுண்டு, அதனால தான் அது அன்னைக்கு நடக்கிறதுனால இது பாக்ஸிங் டே கேமுன்ற மாதிரி.
ஸோ அதனால அந்த பேர் வந்துருச்சு. ஓகே ஓகே ஓகே. நீங்கள் டூ தௌசண்ட் செவனில் பார்த்தீங்கன்னா Melbourne கிரவுண்டில் போய் அந்த மேட்சை வந்து பார்த்துருக்கீங்க. So Melbourne ground first of all எப்படி இருக்கும்? ஏன்னா ஹியூஜ் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து அங்கே அகாமடேட் ஆவாங்க அப்படின்னு நிறையா கேள்விப்பட்டிருக்கோம், நிறையா ஸ்க்ரீன்லேயும் பார்த்துருக்கோம். ஸோ என்ன மாதிரி இருக்கும் சார் Melbourne?
ஆம்பியன்ஸ் அட்டகாசமாக இருக்கும். அது பார்த்து காண கண் கோடி வேண்டும்ன்ற மாதிரி அது ஒரு கிரவுண்டு. நம்ம ஊரில் சொல்லணும்னா ஈக்குவலண்ட்டாக ஈடன் கார்டன் சொல்லலாம். இப்போ அஃப்கோர்ஸ் கெப்பாசிட்டி கம்மி ஆயிடுச்சு ஈடன் கார்டன்ஸில். Melbourne இல் நைன்ட்டி தௌசண்ட் கிட்ட கெப்பாசிட்டி சோல்ட் அவுட் க்ரௌட். எனக்கு லக்கு அந்த சமயத்தில் என்னென்னா, நான் போய் அங்கே கிரேட் கிரிக்கெட் ஆடிருந்தேன், ஆக்டிவாக லீக் கிரிக்கெட் ஆடிருந்தேன், யூகே ஆஸ்திரேலியாலாம் போய். அந்த சமயத்தில் வந்து நான் அந்த சம்மர் சதர்ன் ஹெமிஸ்பியர் சம்மர் பெயின்ஸ் டேல்னு ஒரு இடத்துல சவுத் ஈஸ்ட் விக்டோரியாவில் ஒரு three and half hours four hours Melbourne லேருந்து ஆடிருந்தேன். அங்கே என் டீம்மேட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு மூணு பேரோட வந்தோம், காரில் ஓட்டிகிட்டு வந்தாங்க. என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னா. ஸோ பார்க்கறச்சே நான் தினேஷ் கார்த்திக் எனக்கு தெரியும். அப்போது வெங்கடேஷ் பிரசாத் என் கூட எங்கள் லீக்லாம் ஆடிருக்கார். ஸோ அவங்ககிட்ட அப்போது அந்த காலத்தில் இமெயிலெலாம் போட்டு நான் வரேன், எனக்கு டிக்கெட் எடுத்து வைன்னொடனே எனக்கு ஹோட்டலில் டிக்கெட் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ எடுத்துன்னு போயிட்டு என் டீம்மேட்ஸை கூட்டின்னு போய் பார்க்கறச்ச என்ன ப்ரிவிலேஜ், ரேர் ப்ரிவிலேஜ், பிளேயர்ஸ் என்க்ளோஷரில் உட்காத்தி வச்சு என்னை பார்த்து நான் மேட்ச் பார்த்தேன். என் கூட பார்த்தீங்கன்னா பிரெட் லீவோட ஃபேமிலி, அவங்க அம்மா, ஆடம் கில்கிறிஸ்டோட பிரதர் எல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என் பின்னாடியே இந்தியன் டீம் பின்னாடி இப்படி பார்த்தீங்கன்னா ரைட் ஷோல்டர் மேலே ராபின் சிங் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தார். அப்போது லால்சந்த் ராஜ்பூட் இருந்தார் இன்ட்ரீமா. அப்போ தான் அந்த ஐபிஎல்லாம் வரத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது வந்து December twenty six two thousand seven, பயங்கர ஹியூஜ் கிரவுண்டுங்க. அதை பார்த்து தான் நீங்கள் நாளைக்கு டிவியில் பார்த்தா பார்த்து ரசிக்க தான் போகிறீங்க. அந்த பேர்ட்ஸ் ஐ வியூ, அந்த இந்த கேமரா அது இதெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கு அப்பாற்பட்ட அந்த ஒரு நாய்ஸியாக இருக்கும். இப்போ லேட்லி வந்து இந்தியன் எக்ஸோடஸ் நிறைய பேர் போய் எல்லா ஊர்லேயும் யூகே எங்கே இந்தியா ஆடினாலும் ஆயிரம் பேர் லட்ச பேர் இருக்கிறதுனால இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இப்போ வர அந்த கிறிஸ்மஸ் டைமில் பெரிய ஹாலிடேஸு, கிரிக்கெட் சீசனே கூட ஒரு பதினஞ்சு இருபது நாள் சஸ்பெண்ட் பண்ணுவான் ஆஸ்திரே ஆஸ்திரேலியாவில். ஸோ எல்லாருமே all roads lead to எம்சிஜின்ற மாதிரி ட்ரெயின், எக்ஸ்ட்ரா ட்ரெயின் விடுறது. நம்ம ஊரில் எப்படி மெட்ரோவில் ஐபிஎலுக்கு இங்கே சிஎஸ்கே மேட்ச்சுக்கு விட்றானோ அது மாதிரி ஒரு பெரிய அக்கேஷன் அது. கிரிக்கெட்டிங் கேலண்டரில் எம்சிஜியில் பாக்ஸிங் டே கேம் தான் ஒரு பெரிய பெரிய கேலண்டர். ரொம்ப வருஷமாக ஆடின்னு இருக்காங்க. எயிட்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து இந்த கிரவுண்டில் ஆடின்னு இருக்காங்க. நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது, நிறைய ரவுடி எலமெண்ட்ஸ் கூட இருக்காங்க. பே தேர்ட்டின்னு ஒரு ஒரு ஏரியா இருக்குது, அங்கேருந்து பார்ப்பாங்க. ரொம்ப நாய்ஸியாக ரகலை பண்ணின்னு மேட்சை பார்த்துன்னு அந்த மாதிரி ஒரு பே தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லுவான். அது ஒரு ஒரு அது ஒரு கல்ட் ஸ்டேட்டஸ் மாதிரி இருக்குது அந்த ஏரியாவுக்கு. ஸோ அட்டகாசமான க்ரௌடு, அந்த இம்போசிங் ப்ரெசன்ஸு, பிளேயர்ஸோட ரியல் ஃபோக்கஸ் என்னென்னா அதை அந்த நாய்ஸ் இருக்குது பாருங்கள், உள்ளே இருக்கிறவனுக்கே கேட்கும் அந்த மாதிரி நாய்ஸு. அதை ஷட் அவுட் பண்ணும். வெளி நாய்ஸை ஷட் அவுட் பண்ணி வர பாலை பார்த்து ஆடணுன்றது தான் சேலஞ்சு.
Melbourne ஐ பொறுத்த வரைக்கும் ட்ராப் இன் விக்கெட் அப்படின்னு சொல்ற அழைக்கப்படுது. இந்த ட்ராப் இன் விக்கெட் வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறமா எடுத்துட்டு வந்து இங்கே ஃபிட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த கிரவுண்டில் வந்து மல்டி ஆஃப் ஸ்போர்ட்ஸ் நடக்கிறதுனால இப்போ கிரிக்கெட் சீசனுங்கிறதால இந்த ட்ராப் இன் விக்கெட் பிச் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இந்த பிச் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
இந்த ட்ராப் இன் பிச்சர்ஸ் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பக்கத்தில் போனால் தான் தெரியும், நாளைக்கு தான் தெரியும் நமக்கு எக்ஸாக்டாக எவ்வளோ மில்லிமீட்டர் புல் விட போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஜென்ரலாக அந்த ட்ராப் இன் விக்கெட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் ஒரு இடத்துல அந்த பிச்சர்ஸை ரெடி பண்ணிவிட்டு இங்கே கொண்டுறாங்க. ஏன்னா ஏஎஃப்எல்ன்ற மாதிரி அங்கே ஃபுட்டி லீக் ஆடுறாங்க. ஸோ அவங்க அந்த லீக் ஆடுறச்சு அந்த கிரவுண்ட்லாம் தாறுமாறாக கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டு போய்டும். ரைட் த்ரூ the year அது ரெஸ்டே இல்லை. வின்டர் ஸ்போர்ட் அதை ஆடுறாங்க, சம்மர் கிரிக்கெட் ஆடுறாங்க. ஸோ அதனால் இந்த வந்து இந்த டர்ஃபை மாத்திரம் வெளியில் ரெடி பண்ணிட்டு அந்த இடத்துல அழகாக இறக்கிடுறாங்க. ஸோ இந்த பிச்சு வந்து இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, பேர்த்தோட கியூரேட்டர் தான் இப்போ தான் மைக்ரேட் ஆகி இந்த கிரவுண்டுக்கு வந்திருக்கார் போல் இருக்கு. பேர்த் கேம் தான் நமக்கு தெரியும், அட்டகாசமாக இந்தியா வின் பண்ணோம், ஃபயரியாக இருந்தது. Bumrah வோட ஸ்பெல் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பச்சை பசேன்னு பசுமையாக இருக்குது. அட்டகாசமாக ஆரம்பித்தோம் டூரை. ஸோ அந்த கியூரேட்டர் வந்து இன்னைக்கு இங்கே வந்து பண்ண போகிறார் போல. வேர்டு ஆல்ரெடி ஸ்ப்ரெட் ஆகின்னு இருக்குது. ஒரு மாதிரி பிச்சு கொஞ்சம் பேசியாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா Melbourne கொஞ்சம் டொசைலாக ஃப்ளாட்டாக இருக்கும். போன டோரில் நம்ம அஜிங்கியா ரஹானே நூறு அடிச்சதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு டூ தௌசண்ட் செவன்டீன் நினைக்கிறேன் Ashes, Alastair Cook full tour failure அவர். ஆனால் இங்கே மட்டும் ஒரு பெரிய டபுள் ஹண்ட்ரட் அடிப்பார், டூ செவன்ட்டி ஏதோ ஒன்று ஒன்று அடிப்பார். So one of those flattest batting beauties அப்படின்னு சொல்லுவோம் அப்போது over a period of time. இந்த வாட்டி நிறைய பேச்சு இருக்குது, கொஞ்சம் பேசியாக ஃபயரியாக இருக்கும், நல்ல பவுன்ஸ் கேரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ நம்ம இந்த நடந்த மூணு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பின்னரையும் விளையாட வச்சிருக்கோம். இப்போ லாஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பின்னரை வச்சு விளையாடணும். அஸ்வின் அண்ட் ஜடேஜா ரெண்டு ஸ்பின்னரை வச்சு விளையாடணும். ஸோ இந்த வாட்டி ஸ்குவாடில் வந்து ரெண்டு ஸ்பின்னரை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்படி டீம் மேனேஜ்மெண்ட்டு அதாவது கண்டிஷன்ஸை பார்த்து அசஸ் பண்ணுறான்றது இருக்குது. நிதிஷ்குமார் ரெட்டியை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு சுந்தர் எடுத்துன்னு வருவாங்களே ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன்னு. ஸோ ஒரு ஒரு மாதிரி ஆறு பேர் அடிக்காத ரன் எதுக்கு ஏழாவது பேட்ஸ்மேன் ரன் எதிர்பார்க்குறீங்கன்ற மாதிரி ஒரு தியரி இருக்கு. நீங்க நல்ல பேட்டிங் கண்டிஷன்ஸ்ன்னு நிர்ணயிச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன், எப்பவுமே அது ஒரு பேரடாக்ஸ், புரிஞ்சிக்கிறது கஷ்டம். நல்ல பேட்டிங் கண்டிஷன்ஸ்ல நிறைய போலர்ஸ், நல்ல போலர்ஸ் இருக்கணும். ஜென்ரலாக பேட்டிங் கண்டிஷன்ஸ் தானேன்னு சொல்லிட்டு நிறைய பேட்ஸ்மேனை குவிச்சிட்டிங்கன்னா அவனுக்கு இந்த பேட்டிங் கூட வராமல் கூட இருக்கலாம். பர்டிகுலர்லி ஒன் டே கிரிக்கெட்ல. டெஸ்ட் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா டாப் சிக்ஸ் ஃபயர் பண்ணிட்டான்னா ஆறு பேர் அடிக்காத ரன் என்ன ஏழாவது பேர் வந்து அடிக்க போறான்ற மாதிரி ஒரு தியரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி தியரி கால்குலேஷன் பிச்சை பார்த்து நிர்ணயிச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்கிற மாதிரி மேபி நிதிஷை கூட ட்ராப் பண்ணிட்டு வாஷிங்டன் சுந்தர் கூட கொண்டுடலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க, அதை கண்டெயின் பண்ணலாம். வாஷிங்டன் சுந்தரும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருக்கிற பிளேயரு, நல்ல இப்போ ரீசன்ட் பாஸ்ட்ல நல்ல ஃபார்ம்லேயும் இருக்காரு. ஸோ இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட்டும் அவரை நிறைய நேரம் பெஞ்ச் பண்ணுறோமேன்னு இருக்கக்கூடாது. Plus big boundaries Melbourne insurance cover இருக்குது, தைரியமாக போடலாம். வாஷிங்டன் சுந்தர் ஹைட்னால பவுன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம், சீமில் லேண்ட் பண்ணலாம்.
எனக்கு எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நிதிஷ் தான் வந்து நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, நல்ல பேட்டிங்கும் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது அவர்கிட்ட இருக்கு, போத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், அதை கரெக்டா கொடுத்துட்டு இருக்காரு இந்திய அணிக்கு. அவரை டிராப் பண்ணா பெரிய டிராபேக் இல்ல சார் அது.
வேற என்ன வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு? டெஃபினட்டா வேற யாரையும் ட்ராப் பண்ற மாதிரி இல்லையே. ஏன்னா நிதிஷோட வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நீங்க அடிச்ச நாற்பது ரன்லாம் ஓகே, ஃபென்டாஸ்டிக், அன்னித்து தினத்துக்கு அட்டகாசமா பண்ணி விட்டார், பெயில் அவுட் பண்ணி விட்டாரு, இன்சூரன்ஸ் கவர் மாதிரி கொடுத்தாரு.
சார் அன்னிய தினத்துக்கு அந்த ஃபார்ட்டி அப்படிங்கிறது அன்னிய தினத்துக்கு அப்படின்னு சொல்றீங்க.
பிரைஸ்லெஸ் பிரைஸ்லெஸ்.
என்ன என்ன ஒண்ணுன்னா, இப்போ அஸ்வின் விளையாடுற வரைக்கும் அவர் பாத்தீங்கன்னா ஸ்லோவா தான் விளையாடுறாரு. ஆஃப்டர் அஸ்வின் வந்து, அதாவது வாஷிங்டன் சுந்தரோ இல்ல அஸ்வினோ அவுட் ஆனதுக்கு அப்புறமா அவர் வந்து பாக்கி பவுலர்ஸ் தான் இருக்காங்க. Bumrah, சிராஜ், ஹர்ஷித் ராணா, இந்த மாதிரி பவுலர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க வந்து விக்கெட்டை விடுறதுக்குள்ள இவரால எவ்வளவு அடிச்சு ரன்னை கொடுக்க முடியுமோ அவ்வளவு பண்றாரு சார்.
கண்டிப்பா முக்கியமான விஷயம், அவரோட ரோலை வந்து யாருமே நம்ம வந்து சிம்பிளிஸ்டிக்கா கிரெடிட் கொடுக்காம இல்ல. நாற்பது ரன் அடிச்சாரு, பிரைஸ்லெஸ் ரன்ஸ் தான்.
அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அஸ்வின் அஸ்வினோ வாஷியோ இல்ல வேற ஏதாவது ஒரு பேட்ஸ்மேனோ ஸ்டே பண்ணி விளையாடி இருந்தா இவரும் ஸ்டே பண்ணி விளையாடி இருப்பாரு. ஃபார்ட்டிங்கிறத ஒரு ஹண்ட்ரடா கூட கன்வெர்ட் பண்ண வாய்ப்பு இருந்திருக்கும்ல.
அது ரொம்ப பேராசை, அந்த மாதிரி நடக்குமான்றது தெரியல. பட் அவருக்கு எபிலிட்டி இருக்கு, எபிலிட்டி இல்லைன்னு சொல்லுவேன். முக்கியமான விஷயம் எபிலிட்டியோட ஈஸ்வர் அந்த லெவலுக்கு போயிட்டு அன்ஃபேஸ்டா இருக்காரு பாருங்க. அந்த ப்ரெஷரோ, பெரிய கிரவுண்டோ, ஆஸ்திரேலியன்ஸோ, அவங்களுக்கு ஸ்லெட்ஜிங்கோ இல்லை அந்த பேஸோ பவுன்ஸோ கேரியோ சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகாம அவரோட ஸ்கில் செட்ஸை நம்பி இங்கே ஹைதராபாத்லேயும் விசாகப்பட்டினத்துலேயும் ஆடுற மாதிரி ஃப்ரீயாக ஆடுறாரு பாருங்க. அதுதான் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்குது பார்க்கறதுக்கு. டெஃபினட்டாக டேலண்ட் இருக்கு.
டேலண்ட் இருக்கு, ஆனா நல்லா விளையாடுறாரு, கன்சிஸ்டன்ஸா விளையாடி இருக்காரு.
டெய்லோடையும் நீங்கள் சொல்ல மாதிரி
ஆனா அவரை டிராப் பண்ணணும்னு சொல்றீங்க.
ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு போலிங்க்கு அவ்வளோ வந்து வாய்ப்பு இல்லை. இந்தியாவுக்கு வந்து இப்போ கடுகத்தன போலிங்ல சஃபர் பண்ற மாதிரி இருக்கு. Bumrah க்கு சப்போர்ட் தேவை. ஒரு ஹோல்டிங் ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கும் நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் எடுத்துன்னு வரலாம். வாஷிங்டன் சுந்தரும் ஒரு பேட் பேட்ஸ்மேன் சொல்ல முடியாது. அவரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நூற்றம்பது நூற்றி அறுபதுலாம் அடிச்சிருக்காரு. இப்போ ரீசன்ட் பாஸ்லயும் அடிச்சிருக்காரு. போதாதுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா விராட் Kohli யோட நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. இந்த காலத்தில் அவ்வளோ மேட்ச் நடந்துட்டு இருக்கு. டுவெண்ட்டி நைன் அடிச்சார் அந்த வைட்டல் பீரியட்ல. விராட் Kohli அந்த செகண்ட் நியூ பால் எடுக்கிறதுக்கு முன்னாடி விராட் Kohli யோட ஒரு ஒரு எழுபது எண்பது ரன் ஸ்டாண்டு போட்டார். டுவெண்ட்டி நைன் ரன்ஸ் அடிச்சார்.
அதான் அதான் சார் அதான் சார், டாப் ஆர்டர்ல யாருமே வந்து கன்சிஸ்டன்ஸா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல எக்ஸப்ட் கே எல் ராகுல்.
ஸோ
அதுலேருந்து ஒருத்தரை எடுக்காம கன்சிஸ்டன்ஸா பெர்ஃபார்மன்ஸ் பண்ற ஒருத்தரை மாத்தணுமான்னு தான் கேட்கிறேன்.
இல்லை, அதுக்குன்னு இவர் வாஷிங்டன் சூரை எடுக்கணும்னா வேற யாரை எடுக்க டிராப் பண்ண போறீங்க? கில் ஆட போறாரு, ஜெய்ஸ்வால் ஆட போறாரு, Kohli ஆட போறாரு, சர்மா ஆட போறாரு, கேஎல் ஆட போறாரு, வேற யார் டிராப் பண்ண போறீங்க? ரெண்டாவது, நம்ம இப்பதான் ரெண்டு நிமிஷம் முன்னாடி பேசின மாதிரி நல்ல பேட்டிங் பிச்சு ஒரு மாதிரி லைவ்லி ஃபயரியா பேர்த்தோ அடிலைட் மாதிரி இல்லைன்னு நிர்ணயிச்சிட்டாங்க. ரன் ஃபுல் ஆஃப் ரன்ஸ் இருக்கு, அவ்வளோ புல் இல்லை. இனிஷியல் தேர்ட்டி ஓவர்ஸ் அந்த டென்ஷன் இருக்கும் நியூ பால்ல, குக்குபரால. ஸோ ஆட முடியும்னு நம்பிக்கை இருந்ததுன்னா இவர் நிதிஷ் வந்து more of a batting allrounder, not a bowling allrounder. போலிங்ல ஒன்றும் பெருசாக ஒன்றும் போடுறதில்லை, ஏதோ ஒரு விக்கெட் இங்கேயும் எங்கேயும் எடுக்கிறாரு, கொஞ்சம் மற்ற போலர்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி ஆறு ஏழு எட்டு ஓவர் தான் போடுறாரு. அதுக்குன்னு அவரை வந்து அந்த நம்பர்ல வச்சுட்டு ஆடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு மேபி ஒரு ஸ்பின்னருக்கு நான் சொன்ன மாதிரி பெரிய கிரவுண்ட் வேற, உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் இருக்குது, ஓடி ஓடி எடுக்கணும், மூணு மூணாக தான் எடுக்கணும். ஸோ தைரியமாகவும் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஜடேஜா வந்து போன கேம்லேயே நம்ம பார்த்தோம், பெருசாக ஒன்றும் அவருக்கு வந்து அந்த பிரசித்தம் இல்லை. ஏன்னா செகண்ட் டே ஃபர்ஸ்ட் டே பிச்சில் வந்து ஜடேஜாக்கு அடிச்சு அடிச்சு டாட்ஸ் போர்டில் சொருக்கி போடுற மாதிரி இருந்தானா, ஃப்ளாட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு காற்றுல தான் நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வந்து ஸ்பின் பண்ணும் அந்த ரெவல்யூஷன்ஸ். அதெல்லாம் அஸ்வினுக்கெல்லாம் பிரமாதமாக அடிலைட்டில் பார்த்தோம். ஸோ அது ஜடேஜாவோட ஸ்ட்ரென்த்தில், ஜடேஜாக்கு சர்ஃபேஸில் பட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போகணும், அந்த ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போடுறது, அந்த அக்யூரேட்டாக போடுறது. ஸோ பிச்சில் பட்டோன்னே ஒரு மாதிரி பேட்டிங் பாரடைஸில் பாலே செத்து போயிடுதுன்னா அது கோடு கீஷ்னு வரும், போலிங் மிஷின்லேருந்து போடுற மாதிரி இருக்கும். அது ஈஸியாக லைனை பிக் பண்ணி ஈஸியாக ஆடுவாங்க. பேட்ஸ்மேனுக்கு எப்பவுமே என்ன சேலஞ்சுனா பால் வரதை பார்க்கறச்ச காற்றுல மொல்லமாக வருது பாருங்க, அப்போதான் அசுரத்தனமான கண்ட கண்ட எண்ணமும் வரும். அடிக்கலாமா இறங்கலாமா, மிடிவிக்கெட் மேலே அடிக்கணுமா, அந்த பிசாசு பூதம்லாம் எப்போ கலப்போம்னா ஸ்லோவாக போடுறச்சு தான் உங்களுக்கு நிறைய யோசனை பண்ணுறீங்க. அந்த யோசனையில தான் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் கெட்டு போகிறது. மெக்கானிக்கலாக அடிச்சு அடிச்சு போட்டிங்கன்னா போலிங் மிஷின் மாதிரி வந்துடும். ஸோ வாஷிங்டன் சுந்தரம் அந்த ஹைட் இருக்கிறதுனால லெஃப்ட் ஹேண்டருக்கு வசதியாக போடலாம், வேற ஒரு ஆங்கிள் கிரியேட் பண்ணலாம். ஸோ ஒரு இன்னொரு ஆப்ஷன் அது, வேற எதுவும் இல்லை. Rohit சர்மாவுக்கு இன்னொரு ஆப்ஷன் அது.
இப்போ அஸ்வினுக்கு பதிலாக Tanush Kotian ஒரு மும்பை பிளேயரை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ அவரை வந்து இந்த பிளேயிங் லெவல்ல எடுத்துட்டு வரதுக்கு ஆப்ஷன் இருக்கா, இல்ல ஒரு பேக்கப்பா எடுத்து வச்சிருக்காங்க?
இல்லை இல்லை பேக்கப் தான் டெஃபினட்டாக. டெஃபினட்டாக இந்த கேமில் பார்ப்பாங்க க்ளோஸாக, எதுக்காக எதாவது இன்ஜுரி அது மாதிரி எதாவது ஆயிடுத்து, ஒரு வேளை ரெண்டு ஸ்பின்னர் ஆடணுன்ற கட்டாயம் இருக்கச்சு யாருக்கா இன்ஜுரி ஆயிடுத்துன்னா அந்த மாதிரி சமயத்தில் லாஸ்ட் மினிட்ல ஒரு சிக்கல் ஆகிடும். போதாத்துக்கு இவர் வந்து இமீடியட் பாஸ்ல ஆஸ்திரேலியா போயிருக்காரு, நல்லாவும் பண்ணியிருக்காரு. மும்பை ரஞ்சி டிராஃபி வின் பண்ணதுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒரு டொமஸ்டிக் நல்ல ஒரு ஆல்ரவுண்டரு. ஸோ சர்க்கியூட்லேயும் ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்கார். ஹை ப்ரெஷர் கேம்ஸில் மும்பை ஆடி வின் பண்ணதுனால டீம் மேனேஜ்மெண்ட்டோட ஃபெய்த்தை வின் பண்ணியிருக்காரு. Rohit சர்மா கேப்டனு, நிறைய பார்த்துருப்பார் டொமஸ்டிக். அதுக்கு அப்பாற்பட்டு அந்த பர்ஃபார்மன்ஸ் வச்சு பேக் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி எடுத்துன்னு போயிருக்காங்க தவிர டெஃபினட்டாக ஆட போகிறது இல்லை.
இப்ப இதே மூணு சீமரோட போக தான் வாய்ப்பு இருக்கா? ஆகாஷ் தீப், Bumrah அண்ட் சிராஜ், இந்த மூணு சீமர் தான்.
ஆமாம் ஆமாம் இந்த மூணு சீமர் தான்ற மாதிரி இருக்கு. மேபி சிராஜுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினச்சாங்கன்னா மேபி அவருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஷோவில் பேசின மாதிரி ஏர்லியர் வந்த விசிட்டர்ஸ் இங்கிலாண்டோடையும் ரெகுலராக ஆடல. இப்போ வந்து இந்த பங்களாதேஷோடையும் நியூசிலாண்டோடையும் இன்னும் அட்டகாசமாக ஒன்றும் பண்ணல. இந்த டூரில் ஒரு ஃபோர் ஃபோர் எடுத்திருக்காரு, இங்கேயும் அங்கேயும் டூ ஃபோர் எடுத்திருக்காரு. எந்தூசியாசம் எல்லாம் இருக்குது. ரிசல்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் விக்கெட்ஸ் எடுக்காத Bumrah கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஆட்டார். நாலு வருஷமாக சர்க்கியூட்டில் இருக்கார். அவர் டால் ஸ்டாண்டர்டால் அவரால் எமுலேட் பண்ணி மீட்டப் பண்ண முடியல எக்ஸ்பெக்டேஷன்ஸுன்றதுனால மேபி நம்ம பேசின மாதிரி ஒருவேளை பேட்டிங்க்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிற சர்ஃபேஸ்னா மேபி அவருக்கு கூட ரெஸ்ட் கொடுத்துட்டு இந்த கேமில் நம்ம இவரை கூட எடுத்துன்னு வரலாம். அந்த டெல்லி சீமரை வாஷி எடுத்துகிட்டு வரலாம், இல்லைன்னா இன்னொரு சீமரை கூட எடுத்துகிட்டு வரலாம்.
வாஷி. இப்போ ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. மெக்ஸ்வினி வந்து இல்லை, பிக் பாஷ் போயிட்டாரு. அண்ட் then Hazlewood வந்து காயம் காரணமாக விலகிட்டாரு. அதுக்கு பதில் சாம் கான்டஸ்ட்னு ஒரு பிளேயரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. பத்தொன்பது வயசு தான் ஆகுது அவருக்கு.
ஆமாம்
அவர் தான் இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஓப்பன் பண்ண போறதா ஒரு பேச்சு அடிபடுது.
ஆமாம்
அவருக்கு எந்த அளவுக்கு டஃபா இருக்கும்? அவரோட ஓப்பனிங் எப்படி இருக்கும் சார்?
அவர் கொஞ்சம் அட்டாக்கிங் பிளேயர்னா ஏற்கனவே ப்ரெஸ் ரிப்போர்ட்ஸ் படி நமக்கு பார்க்குறோம். இப்போ தான் இந்தியா ஏவோட கூட அடிச்சிருக்காரு, நூறு அடிச்சிருக்காரு, பிக் பேஷ் ஆடி இருக்காரு. மெக்ஸ்வினி வந்து ட்ராப் பண்ணதுனால அவர் வந்து பிக் பேஷ்க்கு போயிட்டாரு. கான்ஸ்டஸ்ன்றவர் நைன்டீன் இயர் ஓல்டு, நல்ல ஒரு நேம். எல்லாரும் சொல்கிறாங்க ப்ரெஸ் ரிப்போர்ட்ஸ் படி nineteen year old with head of a thirty year old அப்படின்றாங்க. அவ்வளோ மெச்சோராக அவர் சவுண்ட் பைட்ஸு பேசுறது, அந்த ஒரு வந்து பிஞ்சிலேயே பழுத்தாருன்ற மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்குன்ற மாதிரி எல்லாம் நிர்ணயிச்சிருக்காங்க. ஜார்ஜ் பெலின்னு முன்னாடி சிஎஸ்கேக்கு ஆடினாரு, பழைய ஆஸ்திரேலியன் பிளேயர், அவர் தான் செலக்டர், சீஃப் செலக்டர். ஸோ அவர் சொல்லியிருக்காரு ரெப்படிட்டிவாக ஃபெயிலியர்ஸ் ஆயிடுத்து. ஏன்னா குவாஜா ஆறு வாட்டி ஃபெயிலியரு, அவரும் செவன்டீன் டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. இவரும் ஃபெயில் ஆகிட்டு இருக்காரு மெக்ஸ்வினி டெபு சீரீஸில். ஸோ ஓப்பனிங்கே டக்குன்னு ரெண்டு பேரும் அவுட் ஆனாலும் மிடில் ஆர்டரில் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அந்த தேர்ட்டி ஓவர்ஸ்ன்றது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு மாதிரி புது யங் பிளட்டை அமிச்சு ஒரு வேளை அட்வென்ச்சரஸாக ஆடி அட்டாக்கிங் ஆடி கான்ஸ்டஸால் Bumrah வோட பேஸையும் அந்த ஃபயரையும் பிளண்ட் பண்ணாங்கன்னா அவங்களோட அந்த மிடில் ஆர்டர் மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்குமேன்ற மாதிரி மாற்றி விட்டுருக்காங்க. மெக்ஸ்வினி பொறுத்தவரையிலும் கொஞ்சம் டஃப் தான். ஏன்னா ஒரு வாட்டி கூட சுற்றி பேட் ஷாட் ஆடி அவுட் ஆகவே இல்லை. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணாமல் நல்ல பாலுக்கு அவுட் ஆயிருக்காரு. குவாஜாவும் நல்ல பாலுக்கு ஆஃப் ஸ்டம்ப்ல மாட்டின்னு இருக்காரு. ஃபோர்த் ஸ்டம்ப் அந்த மாதிரி ஸ்டம்ப்லேருந்து ஆஃப் கட்டர் லெக் கட்டர்னு மாதிரி போய் மாட்டின்னு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஒரு மரியாதை இருக்குது. நான் நினைக்கிறேன் மெக்ஸ்வினி அவங்களாம் இப்படி ஆஷஸ் இருக்குது, இன்னும் ஃபியூச்சர் டூர்ஸ் இருக்குது, ஸ்ரீலங்கா டூர் போகிறாங்க. ஸோ மேபி அந்த அதுலலாம் திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டி. மெக்ஸ்வினியை ஃபியூச்சர் கேப்டன்னு கூட பேசுகிறாங்க. ஸோ அவன் எடுத்தோம் கவுத்தோன்னு இருக்க மாட்டாங்க. இப்போ சத்திக்கு ஒரு வைட்டல் கத்தி முனையில இருக்குது இந்த சீரீஸு. ஒன் ஆலில் இருக்குது, ஒரு கேம் மழையில போயிட்டு சிட்னியில் வந்து இந்தியாவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும்னு பேசிக்கிறாங்க. ஜென்ரலாக ஸ்பின் ஃப்ரெண்ட்லி, இந்தியாவும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப கிரிட்டிக்கல் கேம்னால இந்த கேம் நிர்ணயிச்சிடும் சீரீஸ் எந்த பக்கம் சாயிருது பேலன்ஸில் இருக்கிறதுனால. ஸோ மேபி டாப் ஆர்டர் நீங்கள் சொன்ன மாதிரி கான்ஸ்டஸை யங் பிளட்டை இறக்கி விட்டுருக்காங்க. ஒரு மாதிரி பயம் இருக்காது, ஃபார்ம்லேயும் இருக்காரு. இமீடியட் பாஸ்ட் பிக் பேஷாக இருக்கட்டும், ஒரு ஹிட்டிங் ஃபார்மில் இருக்கார். இந்தியா ஓடி இந்தியா ஏ ஓடி நல்லா ஆடி இருக்காரு. ஸோ இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ எப்படி கோப்பப் பண்ண போகிறான்றதை நம்ம ஈகராக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்போ இந்தியாவுக்கு இந்த Melbourne பிச்சில் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வின்னிங்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவுக்கு டைனியஸ்ட் எட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மேலே அஃப்கோர்ஸ் அந்த பார்த்தீங்கன்னா லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட். இப்போ இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி நீங்கள் கேட்டீங்க, ஹேசல்வுட் பதில் பாருங்களா, ஷூவில் அழகாக வந்து Boland வந்து உட்கார்ற மாதிரி அது வரப்பிரசாதமாக இருக்குது.
போல
அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சிக்கல் இல்லை. Bumrah தான் அஃப்கோர்ஸ் எந்த அளவுக்கு Bumrah ஃப்ரெஷ்ஷாக கீனாக லைவ்லியாக லீதலாக போலிங் போட போகிறார், என்ன சப்போர்ட் காஸ்ட் இருக்குன்ற மாதிரி இருக்குது. So on the face of it Australians கொஞ்சம் டைனி எட்ஜ் இருக்கு, ஏன்னா ஹோம் அட்வான்டேஜ். இன்னொரு சைடு டவுன் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மேலே மேசிவ் ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க, ஹோம் கண்ட்ரி. பார்த்தீங்கன்னா லேட்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இந்தியா மேட்ச் ரொம்ப ரிவெட்டிங்காக இருக்குது. ஆஷஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரசித்தமாக அந்த வியூவர்ஷிப் ஸ்கேல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ப்ரொபோர்ஷன் நிறைய பேர் பார்த்து ரசிக்கிறாங்க இந்தியன்ஸ் வந்தாலே. ஸோ இந்தியாவும் ஒரு சூப்பர் பவர், எயிட்டீன்லேயும் வின் பண்ணியிருக்காங்க, அதுக்கு முன்னாடியும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி டுவெண்ட்டிலையும் வின் பண்ணியிருக்காங்க. ரஹானேயோட ஹண்ட்ரட் ஞாபகம் இருக்கும் நமக்கு. ஸோ அப்படி இருக்கச்சு இந்தியாவுக்கும் நல்ல மெமரிஸ் இருக்குது. பட் ஆஸ்திரேலியாவுக்கு டைனி பிட் எட்ஜ் இருக்குன்ற மாதிரி இருக்குது நான் சொன்ன ரீசன்ஸ்னால.
இப்போ ஸ்மித்தும் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு. Melbourne ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இப்போ வேற லாஸ்ட் போன மேட்ச்ல கூட ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இந்த Melbourne பிச்சில் டிராவிஸ் ஹெட்டை விட ஸ்மித்து வந்து இந்தியாவுக்கு வந்து ட்ரபிளா இருப்பாரா?
சரியான கேள்விதான் அது. ஸ்மித்தை பற்றி சொல்கிறாங்க, he has found his hands அப்படின்னா அவன் கையே பார்த்தீங்கன்னா ஸ்மித் பிடிக்கிறதே வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஷஃப்லிங் பண்ணுறது, க்ரீஸில் நவுறுறது, என்னவோ அவர் உடம்புல வந்து லட்ச கரப்பாம்பூச்சியும் அதையும் இதையும் போடுற மாதிரி அஷ்டகோணல் பண்ணிட்டு அவரோட மேனரிசம்ஸும் அதுவும் இதுவும் பயங்கரமாக இருக்கும். பட் ஜோக்ஸ் அசைடு வந்து பால் வரைச்சி அந்த ரிலீஸ் பாயிண்ட்ல வந்து ஹெட் ஸ்டெடியாக இருக்குது, ஸ்ட்ரெயிட் பிளேடில் ஆடுறாரு, அட்டகாசமான டெக்னிக்கு. ஸோ அந்த அஷ்ட கோணலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த எஃபிஷியன்சி இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி Melbourne இல் நல்ல சக்ஸஸ் இருக்குது. போன கேம்லேயும் of course second innings failure அதை உதறி விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் ரொம்ப பேட்டில் பண்ணி நூறுலேருந்து நிறைய கான்ஃபிடன்ஸ் எடுத்துப்பார். ஒரு ஸ்மித்து வந்து வந்து எப்படி அந்த ஃபீல் சொல்கிறாங்க, ஸ்மித் அந்த கவர் டிரைவ் அடிக்கிறது, இந்த பேட்டை தட்டுறதுலேருந்து அந்த ஃபீலிங்கு எல்லாம் ஒரு மாதிரி சிங்கர்னைஸ்டாக வருதுன்ற மாதிரி எல்லாம் பெரிய பெரிய பிளேயர்ஸு எல்லாம் பார்த்து அதை இது வந்து வந்து எப்படின்னா ஒரு வெங்காயத்தை கீறி பார்க்குற மாதிரி உள்ள லேயர் லேயராக அதை வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்து சொல்கிறாங்க பேட்டிங் பண்டிட்ஸ்லாம். ஸ்மித்து வந்து நல்ல ஹிட்டிங் ஃபார்மில் இருக்காருன்ற மாதிரி எனக்கு என்னவோ தோன்றுறது. விராட் Kohli யும் ஒரு டியூ ஃபார் அ பிக் இன்னிங்ஸ்ன்ற மாதிரி எனக்கு தோன்றுறது. டெஃபினட்டாக எனக்கு என்ன உள்ள ஒரு ஒரு சின்ன வாய்ஸ் சொல்றது விராட் Kohli யோட கேமாக கூட இருக்கலாம். இது டெஃபினட்டாக இன்னொரு செஞ்சுரி டியூன் கூட எனக்கு தோன்றுறது விராட் Kohli.
நான் எதிர்பார்க்கவே இல்லை விராட் Kohli வந்து இந்த கிரவுண்ட்ல வந்து நல்லா பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி நைன் வந்து இதே Melbourne கிரவுண்ட்ல வந்து அடிச்சிருக்காரு, ரன் அடிச்சிருக்காரு.
ம்
அந்த ஒன் சிக்ஸ்டி நைனை வந்து இப்போ எந்த அளவுக்கு அடிச்சு தூள் கலப்ப போறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவரோட ஃபார்ம் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அண்ட் then captain Rohit சர்மாவோட ஃபார்மும் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இது பேட்டிங் பேரடைஸ் அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பிச் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
பேட்டிங் பேரடைஸ்னு சொல்ல முடியாது. டெஃபினட்டாக ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பேட்டிங் பேரடைஸ்னு கிடையாது. ஏன்னா அந்த டால் ஃபாஸ்ட் பவுலர்ஸு நம்ம பேசின மாதிரி நியூ பாலுக்கு அந்த மிடில் ஆர்டர் எக்ஸ்போஸ் ஆகிட்டாருன்னா கொஞ்சம் ரணகலமாக ஆகிடுது ஸ்கோர் கார்டு. ஸோ அது ஒரு தேர்ட்டி ஓவர்ஸ் ரொம்ப கிரிட்டிக்கல். சுப்மன் கில்லாம் நல்ல ஒழுக்கமோட டிசிப்ளின்டாக ஆடணும். அதே மாதிரி ஜெய்ஸ்வாலும் டைட்டாக ஆடி நல்ல செக்யூர் டிஃபென்ஸோட ஆடி கேஎல் ராகுல காப்பி பண்ணுற மாதிரி ஆடி அது நல்ல வர்ச்சூஸை காப்பி பண்ணி ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஓவர்ஸ் ஒரு ரெண்டு செஷன் கிட்டத்தட்ட ஒன்றரை செஷன் நாற்பது ஓவர் கிட்ட ஆடி கொடுத்தாங்கன்னா மிடில் ஆர்டர் குவிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விராட் Kohli க்கு நல்ல ஹாப்பி மெமரிஸ் இருக்குது. டி டுவெண்ட்டி கேம் நம்ம மறக்கவே முடியாது. பாகிஸ்தானோட அட்டகாசமாக அடிச்சது. அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் நினைக்கிறேன் வேர்ல்ட் கப்பில் அப்பவும் பாகிஸ்தானோட ஃபெப்ரவரி ஃபிஃப்டீன் நினைக்கிறேன் அப்பவும் நூறு அடிச்சிருக்காரு. Melbourne ஒரு ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்ட் தான் அவர் விராட் Kohli பொறுத்தவரையிலையும். வருஷக்கணக்காக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய அடிச்சிருக்காரு. ஸோ அவங்கள மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து எப்படி அந்த ஹிட்டிங் அந்த ஃபீல் எப்படி இருக்குது, இந்த ஒரு வாரம் வேற கேப் இருந்திருக்கு. சீனியர் பிளேயர்ஸ்லாம் சொல்லி யங்ஸ்டர்ஸ்லாம் என்னன்றதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. டீம் யுனைடடாக அது இருக்குது, நம்ம ஃபைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெப்டாக் கொடுத்துட்டு அதை ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் டெஃபினட்டாக.
இப்போ டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணும், பேட்டிங்கா பவுலிங்கா? ஏன்னா
நான் நினைக்கிறேன் பேட்டிங் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் டெஃபினட்டாக.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சுமே நம்ம டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தப்போ ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நம்மளால ஸ்கோர் போட முடிஞ்சது.
பட் அது ஆஃப்கோர்ஸ் வேற கண்டிஷன்ஸ் இல்லையா? ம் இது க
இப்போ ஏன்னா ஏன்னா இப்போ லாஸ்ட் மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி நம்ம பவுலிங் சூஸ் பண்ணோம். அப்போ அவங்க ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் அடிச்சாங்க.
நான் நினைக்கிறேன் பேட்டிங் தான் பண்ணணும் டெஃபினட்டாக. லாஸ்ட் பேட்டிங் பண்ணக்கூடாது. போதாத்துக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு Bumrah வோட ஒர்க் லோடு, போதாத்துக்கு ஒரு போலர் ஷார்ட்டுன்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. ஜடேஜா வர்ச்சுவலி பேட்ஸ்மேனாக தான் ஆடுறாரு இந்த மாதிரி கண்டிஷன்ஸில், அது நல்லா ஆடுறாரு, அதுக்கு நம்ம கிரெடிட் கொடுத்துடணும். பட் யார் இன்னொரு சப்போர்ட் கேஸ்ட்டு நம்ம பேசின மாதிரி ரெட்டிக்கு பதிலாக சுந்தர் வரப்போகிறாரா, இல்லைன்னா சிராஜை உக்காத்தி வச்சுட்டு ரெட்டியை ரீட்டைன் பண்ணிட்டு வாஷி வரப்போகிறாரா, இந்த சில பல சேஞ்சஸ் வரப்போகிறதா என்னன்றது எது எதுவாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் பேட்டிங் பண்ணணும். அந்த ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கும் டெஃபினட்டாக. நான் சொன்ன மாதிரி அந்த க்ரௌடு ஹாஸ்டைலாக இருக்கும், நாய்ஸியாக இருக்கும். ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸும் ரொம்ப கீனாக ஈகராக இருப்பாங்க. ஒரு ஹியூஜ் அக்கேஷன் கிரிக்கெட்டிங் கேலண்டர், அவங்களுக்கு நிறைய அந்த ஸ்பிரிட்டும் அந்த எந்தூசியாசமும் பயங்கரமாக தான் இருக்கும். டெஃபினட்டாக அதை வந்து நம்ம கவுண்டர் பண்ணி அந்த ப்ரெஷரை ஒரு பிளாட்டிங் பேப்பர் மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி அதை அப்சார்ப் பண்ணி நல்லா ஆடி அந்த முப்பது முப்பத்தஞ்சு ஓவர் எப்படியோ ஆடி பிளண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா விராட் Kohli, Rohit சர்மா இந்த மிடில் ஆர்டருக்குலாம் ரன்னு குவிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே தான் எனக்கு தெரிஞ்சு amongst all the four five venues இங்கே தான் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு ஜென்ரலாகவே ஹிஸ்டாரிக்கலாகவே இருக்குது. இந்தியாவும் நம்ம சொன்ன மாதிரி over a period of time நல்ல ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்ட் இது. ஸோ அந்த மெமரிஸ் எல்லாம் ரீக்ரியேட் பண்ணணும். பட் அதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம ஒரு ஸ்டூடியோவில் ஏசி ஸ்டூடியோவில் உட்காந்து அழகாக வசனம் பேசலாம், எல்லாம் ஃபைன். பட் அங்கே போய் செயலில் காட்டணும். பிளானிங் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. திருப்பி திருப்பி லட்ச வாட்டி சொன்னாலும் அது அலுப்பு தட்டாமல் சொல்கிற விஷயம் என்னென்னா, கிரிக்கெட்டில் எக்ஸிக்யூஷன் தான் முக்கியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கன்றது இல்லை. கடைசியில் என்னன்னா எக்ஸிக்யூஷன். அந்த எக்ஸிக்யூஷன் கிளவராக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னா அவன் அந்த பக்கம் தான் எப்பவுமே சக்ஸஸோட வாய்ப்பு நிறைய சாயறது. எப்பவுமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதான்.
ஓகே சார், பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இந்தியா வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரியை வந்து திருப்பியும் அதை தக்க வச்சுக்கிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஒரு டைனி எட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. மேட்ச் ஆரம்பிக்க போது பார்க்கலாம். வெற்றி வந்து இந்தியா பக்கமா ஆஸ்திரேலியா பக்கமானு பொறுத்து இருந்து பார்க்கணும். இவ்வளவு நேரம் உங்கள் கருத்துக்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.